20 வருஷமாக எங்கள் வீட்டுக்காரர் இதே பயிர் தான் வச்சுங்கிறாரு. இதே பிச்சைக்காய் தான் போடணும் போடணும் போடணுன்ட்டு. இந்த வருஷம் சுத்தமாக விலையே போகல. ஊசி போட்டாங்க ஊசி போட்டாங்க, எந்த தோட்டத்துலையும் எடுக்காதீங்கன்றாங்க. நாங்கள் எப்படி போய்க்கிறது சொல்லுங்க? கிணத்துல தண்ணி இல்லை. இதுதான் கொஞ்சம் தண்ணி இதுவாக இருக்குது. எதுக்கு இது மாதிரிலாம் பண்ணுறீங்க? இது மாதிரிலாம் செய்யாதீங்க. எந்த எந்த வியாபாரி வந்தாலும் இது ஊசி போட்டிருக்குன்னா எத்தனை காயில் நாங்கள் ஊசி போடுவோம் சொல்லுங்க? ஒரு ஒரு தோட்டம் எவ்வளோ காய் இருக்குது அதுலேயே போடுவாங்க. அதெல்லாம் ஓடும்னே சொல்லி வச்சுக்கிறாங்க. அவங்களாம் ஒரு தூளியும் நல்லா இருக்க மாட்டாங்க. அநியாயமாக திட்டுறாங்க, அநியாயமாக சொல்லி வச்சுக்கிறாங்க. இது எப்போ தான் நாங்களாம் அந்த காயை அறுத்து வியாபாரம் ஆகிறது? குடும்பம் இல்லை, இதே காவலாக கிடக்குறோம்.
அம்மா, உங்கள் பேர் என்னம்மா?
மலர்.
உங்கள் நிலம் தான் இது?
இது எங்கள் நிலம்தான்.
ஓகே, சரி சரிம்மா.
ம்
இப்போ என்ன சொல்ல வரீங்க? இப்போ இவ்வளோ சொல்லிட்டீங்க.
ம் எதுனா ஒரு இது போட சொல்லுங்க.
இப்போ
ம் ம் எதுனா போடணும்.
அரசாங்கம் வந்து உங்களுக்கு எதனா பண்ணணும்.
எப்படி போய்க்கிறது?
ம் ம்
இதே மாதிரி தோட்டம் தோட்டமாக அப்படியே நிற்கிதுன்னா எப்படி போய்க்கிறது?
ம்
இப்போ 3 லட்சம் செலவாச்சு, 1 லட்சம் எடுக்கலை.
ம் ம்.
எப்படி சொல்லுங்க?
சரி சரி சரிம்மா.
மருந்து அடிக்க 4 ஆள் வைக்கணும்.
ம் ம்
4 ஆளுக்கும் ஒரு ஆளுக்கு 400 கொடுத்தா தான் வர்றாங்க.
ம் ம்
இதெல்லாம் நாங்கள் எப்படி தான் என்ன பண்ணுறது?
ம்.
இதெல்லாம் ரொம்ப தலை வலிக்குது, நினச்சாவே தலை வலிக்குது.
ஸோ உங்களுக்கு வந்து தூக்கம் வரல, அந்த அளவுக்கு வந்து ஒரு மன கஷ்டத்தில் இருக்கீங்க.
ம் ம் மன கஷ்டத்தில் அப்படியே ராவல படுத்தா கூட தூக்கமே வர மாட்டிருக்கு.
ம் ம் ம்.
இதே வேலையாவே கேறும்.
ஸோ விவசாயிங்களுக்கு வந்து ஒரு மனநோவு போல் ஆயிடுச்சு இது.
ஒரு ஒரு வியாபாரி வந்தா 2000 கொடுக்குறியா, 1000 ரூபாய் கொடுக்குறியா காயின்னா நாங்கள் எப்படி போய்க்கிறது சொல்லுங்க?
ம் ம் ம். டன்னு 1000 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
1000 ரூபாய் கேட்குறாங்க, மனமாற கேட்குறாங்க.
அதுக்கு முன்ன எவ்வளோ வித்துச்சுங்க?
அதுக்கு முன்னே 7000, 12,000, 10,000, 9,000 இப்படி விற்கும்.
ம் ம்
சும்மா இப்போ 2000 கேட்குறாங்க வந்து.
ம். சரி.
3000 சொன்னா கொல்லி விட்டு போயிடுறாங்க வண்டி எடுத்துன்னு.
ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு இதுவாகி போச்சு, அதை இறக்கி கேட்கறதுக்கு.
ம் கேட்கறதுக்கு நாங்கள் என்னம்மா பண்ணுவோம்?
ம்.
என்கிட்ட வியாபாரம் ஆகலை அப்படின்றாங்க.
சரி சரி சரி.
ஒரு காயா 2 காயா நாங்கள் ஊசி போடுவோம் சொல்லுங்க.
ம் ம். ஊசியெல்லாம் போட முடியாதுங்களே, எது என்ன சாத்தியம்?
ஆ
ஒன்றுமே கிடையாது. விவசாயத்தில் வந்து ஊசி போடுறது சாத்தியமே கிடையாது.
நீங்களே தானே சாப்பிட்டு பார்த்தீங்க.
ம்
துணியில பூசி அது அந்த வெள்ளை துணியில எப்படி தெரியுது?
ம் ம் ம். சரி சரிங்கம்மா, சரிங்க.
இவ்வளோ காய்க்கு எவ்வளோ வவுறு எரியுது சொல்லுங்க.
சரி
இவ்வளோ தோட்டத்தில் 5 ஏக்கரா தோட்டத்தில் அப்படியே இருக்கு. எந்த நாளில் நாங்கள் வியாபாரம் பண்ணுறது?
சரிம்மா, ரொம்ப நன்றி. ஆ சரி.